சொல்லுவாங்க, ஊது ஊது ஊதுன்னு ஊது ஊது ஊதுதான் ஆகணும், வேற வழி இல்லை. 90 விழுக்காடு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டு 25 35 மார்க்கு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்கள்லாம் நம்ம விட்டா எப்படி இருக்கும்? சொல்லுவாங்க, ஊது ஊது ஊதுன்னு ஊது ஊது ஊதுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். தனியார் பள்ளியில் படிச்சா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அது ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. அது என்னன்னு நமக்கு தெரியாது. எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய சூழல் யாருக்கு இருக்குதோ அவங்க படிக்கலாம், அது நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ஏழ்மையான நிலையில் உள்ள நடுத்தர குடும்பம் சார்ந்த பிள்ளைங்களுக்கு தான், குடும்பத்துக்கு தான் நம்முடைய அரசு பள்ளியை கொண்டு வந்திருக்கிறோம். அரசு பள்ளியே நல்ல கல்வியை கொடுக்கின்றது. ஏன் நீங்கள் போய் அங்கே போய் அவஸ்தைப்படணும் அப்படின்னு கேட்பேன். ஆனால் அது ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. அது என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த தனியார் பள்ளியில் படித்தா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. நிலவுக்கு பயணம் அது மாதிரி ஒரு உயர்நிலை போவோமா அப்படின்னு நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரியல, எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். நீங்கள் பாருங்கள், அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு குடும்பத்தில் சாயங்காலம் வந்து என்ன படிச்சா நம்மளுக்கு கேட்பாங்க பார்த்தா இருக்காது. வந்துட்டு அப்படி ஓடும் ஓடி கொஞ்சம் நேரம் சோத்தை போட்டு சாப்பிட்டு என்ன படிச்சா அப்படின்னு நினைப்பானா கிடையாது. ஆனால் தனியார் பள்ளியில் படிக்கும்போது அந்த பிள்ளைகளை அந்த வீட்டில் என்னென்ன பாடுபடுத்துவாங்கன்னு பாருங்கள், பார்க்கலாம், நிறைய இடத்துல பார்க்கலாம். என்ன என்ன பாரு பாரு, காலைல 3 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. சின்ன வயசில் காலைல 4-5 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படிலாம் அந்த பிள்ளைங்களை கவனம் செலுத்துவாங்க. நம்ம அரசு பிள்ளை படிக்கிற பிள்ளைங்களை கவனம் செலுத்துவாங்கன்னா அதிகமாக இருக்காது. அது ஒரு குறையும் கூட, உண்மையில ஒரு பெரிய குறை. நீங்கள் கவனம் செலுத்தணும். பள்ளிக்கூடத்தில் குறை சொல்ல முடியாது, நாமளும் வீட்டில் கவனம் செலுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒன்று அது. அப்படி அந்த பிள்ளைகளுக்கு இந்த தனியார் பள்ளியில் விடணுன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நிறைய சேர்த்துடுறாங்க. இருந்தாலும் ஒரு சிறந்த கல்வியை கொடுக்கிற பள்ளிக்கூடமாக நம்முடைய பள்ளிக்கூடம் தேர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது எந்தவித ஐயமும் கிடையாது. நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாம் 90 விழுக்காடு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டு 25 35 மார்க்கு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்கள்லாம் நம்ம விட்டா எப்படி இருக்கும்? சொல்லுவாங்க, ஊது ஊது ஊதுன்னு ஊது ஊது ஊதுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். சொன்னால் டக்குன்னு புரிஞ்சு ஒன்று புரிஞ்சுட்டுனா ஒன்று படிக்க போகிறான், சுலபமாக படிக்க போகிறாங்க. வாத்தியாருக்கு முன்னே சில பிள்ளைங்க கணக்கு போடுவாங்க. வாத்தியார் அங்கே போர்டில் எழுதுறதுக்கு முன்னே இவன் போட்டு வச்சுருவாங்க கணக்கை. சில பிள்ளைங்க இருக்காங்க, மாணவராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, அது மாதிரி இருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட அது மாதிரி இல்லாமல் ஒரு சூழலில் இருக்கிற பிள்ளைங்களையும் பார்க்குறோம்.
ஏன்னா அது சில குடும்ப சூழ்நிலைலாம் சரி, இது மாதிரி நம்மகிட்ட குறைவான மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்களாம் விட்டுட்டு அப்படி இருந்தாலும் இப்போது நீங்கள் 10, 12 வகுப்புல பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள்லாம் நிறைய மதிப்பெண் எடுத்துகிட்டு வராங்க. நானும் பார்க்குறேன், நிறைய பிள்ளைங்க தேர்வு வெற்றி பெறாங்க. 95 விழுக்காடு 100 விழுக்காடு வெற்றி நம்ம கொடுக்குறோம், அரசு பள்ளியில் கொடுக்குறாங்க. அதற்கு அடிப்படை காரணம் ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி உங்ககிட்ட படிக்கிறது தான்.